நிரம்பிட்ட ஒரு பொருள் ஒன்று மிதந்து வந்தது. நிரம்பிட்ட ஒரு பொருள் ஒன்று மிதந்து வந்தது, காட்சியாக தந்தது. 6 முகமும் 12 திருக்கரங்கள் கொண்ட சக்தி கொண்ட வேலனுடைய திருநாமங்களாக புகுந்து விளையாடியது. அதில் மாபெரும் சக்தியாக எடுக்கப்படுகின்ற ஒரு ஆச்சரியத்துக்குடைய குறியீடு, ஒரு ஆச்சரியத்துக்குரிய குறியீடு. அந்த ஆச்சரியத்துக்குண்டான குறியீடு, ஒரு ஆச்சரியத்துக்குண்டான குறியீடு, அந்த குறிக்கோளுக்கு, அந்த குறியீடுக்கு தகுந்த குறிக்கோள், அந்த குறியீடுக்கு தகுந்த குறிக்கோள், ஆச்சரியமான குறியீடு,
அந்த இதுல இருக்கு.
அந்த குறியீடுக்கு தகுந்த குறிக்கோள். இந்த குறிக்கோளுக்கு பல பக்த கோடிகள் வந்து முருகப்பெருமானிடத்தில் வணங்குவதற்கு தயாராகும் போது குறியீடாகப்பட்டது குறிப்பினிலே ஏற்றமாகும். குறியீடு ஆகப்பட்டது குறிப்பினிலே ஏற்றமாகும். இந்த ஏற்றத்திற்கு ஏதொரு நிபந்தனையும் இல்லாத காலம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீற்று அணிபவருக்கு நினைவே வராத வினை. ஒரு முத்து ஒன்று ஜொலித்தது கடலிலே. அந்த ஜொலித்த முத்து புன்னுருவல் காட்ட வேண்டும் என்பது பக்தகோளுடைய வேண்டுதல். அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் மறைமுகமாக நின்று தேடலை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆச்சரிய குறியீடை அளவீட செய்கிறார். அந்த அளவீட செய்யும் ஆச்சரிய குறியில் இருக்கின்ற பக்தகோடிகள் அனைத்தும் எண்ணங்களை தீட்டுவதாக இருப்பினும் குறைவில்லாத வாழ்க்கையை கொடுக்கும் கந்தனுடைய குறியீடாக மாறப்படுகின்ற ஒரு காட்சி. அந்த குறியீட்டில் இருக்கின்ற தென்றல் கலந்த ஒரு கதிர்வீச்சு ஒன்று பாமாலையாக வந்தது. எதிலிருந்து? அந்த முத்தின் சிறப்பு அழகு தோற்றத்திலே இருந்து வந்தது. அந்த பாமாலையாக வந்த தோற்றம் பக்தகோடிகளுக்கு பரமசிவம் பார்வதி தேவியின் மகனின் புன்னுருவல் என்று நினைக்க தோன்றியது. அதை வணங்க வேண்டிய தருணத்தில் வணங்கினார்கள். அந்த வேண்டிய தருணத்தில் வணங்கும் போது இருகை குப்பி தன்னை மறந்து அவரை நினைக்கும் போது, இருகை கூப்பி தன்னை மறந்து அவரை நினைக்கும் பொழுது நல்லவைகள் அனைத்தும் கொட்டி முழங்குகின்றன. அந்த நல்லவைகள் அனைத்தும் கொட்டி முழங்குகின்ற பொழுது அந்த தீயவைகள் அனைத்தும் குறுகி நிற்கின்றன. ஆஹா, என்ன ஒரு குறியீடு! தீயவைகள் குறுகி நிற்கின்றன, நல்லவைகள் கொட்டி முழங்குகின்றன. அந்த கொட்டி முழங்குகின்ற நல்லவைகள் அனைத்திலையும் ஒரு சேர இருந்து மறுகதவு திறக்கும் என்று, ஒரு சேர இருந்து மறுகதவு திறக்கும் என்று அந்த மாணிக்கவேலன் முத்து அழகனுடைய தென்றல் விழிகளிலிருந்து, மாணிக்க அழகன் முத்து வேலனின் தென்றல் விழிகளிலிருந்து திறக்கும் காட்சியை படைபடையாக வந்து பக்த கோடிகள் பார்த்த வண்ணம் இருந்தன. அதில் ஒரு நம்பிக்கையை வைத்து தாராளமாக வந்து மனவிட்டு அவரிடத்தில் குறைகளை அனைத்தையும் கூறி நிழல் தந்திடுவார் நிச்சயம், நிழல் தந்திடுவார் நிச்சயம் என்பதை மனதில் புகுத்திட்ட ஒவ்வொரு செயல்பாடுக்கும் இருக்கின்ற விளக்கத்தை அந்த முத்து ஜொலிப்பினுடைய அருள் திருக்கோல காட்சியாக, அருள் திருக்கோல காட்சியாக மாறிட்டது. இந்த தீயவைகளாம் குனிந்து பணிந்து நின்று அகன்று ஓட ஆரம்பித்தது. அந்த அகன்று ஓடும் காட்சியை எப்படி நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதை முருகப்பெருமான் பல வகையில் நமக்கு வந்து புகுத்து கொண்டிருக்கிறார். திறந்த வண்ணம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த திறந்த வண்ணம் கொடுக்கும் பொழுது அவருடைய அழகினுடைய அழகு தத்துரூபமாக தெரிகின்ற 9 வகையான அபிஷேகத்தினுடைய காலங்காலத்துக்கும் ஜொலிக்கின்ற ஒரு ஜோதியாக நிற்கும். இந்த ஜோதியாகப்பட்டது எல்லா இடங்களிலும் மாயத்தையும் மந்திரத்தையும் தாகத்தை நீக்கின்ற சக்தியாக பெரும் கொண்ட வேலனாக திறக்கும் கதவு, ஒவ்வொன்றாக பிடிக்கும் இரும்பு, திறக்கும் கதவு பிடிக்கும் இரும்பு. இந்த பிடிக்கும் இரும்புக்கு இருக்கின்ற சக்தி வேறு ஊண்டி நிற்கின்ற பொழுது நமக்கெல்லாம் காட்சி ஒன்று கொடுக்கிறார் கந்தன். பிடிக்கும் சக்தி வேறு ஊன்றி நிற்கும் பொழுது நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார் கந்தன். அந்த கந்த பெருமானுடைய சக்தியை உணர வைப்பது என்பது தாராளம். கிடைத்து உணர்வது என்பது ஒரு அட்டவணை. கிடைத்து கொண்டே உணர்ந்து அதை பாடுவது என்பது பிடிப்பு. அந்த பாட்டுக்கு மயங்கும் பாலகுமாரன் வந்து அதையெல்லாம் சிதைத்தார், தீயவைகள்லாம் சிதைத்தார்,
ஏய் தம்பி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே உண்டான்னு
நன்மைகளெல்லாம் பெருக்கெடுத்து ஓட வைத்தார். இந்த நன்மைகள் எல்லாம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது அங்கு ஒரு சித்தாந்தம் ஒன்று நடக்கிறது. அந்த சித்தாந்தத்தில் ஓவியமாக ஒன்று எழுந்து வருகிறது. அந்த சித்தாந்தத்தில் ஓவியமாக எழுந்து வரும் பொழுது ஒரு புதுமையை காட்ட வருகிறார் ஒரு முனிவர். அந்த முனிவர் அணிந்து வந்த ஆடைகளில் இருக்கின்ற அற்புதங்கள் ஒரு தேடலாக மாறியது, தென்றலாக அலை வீசியது. தென்றலாக அலை வீசிய அந்த முனிவருடைய ஆடைகள் அணிகலன்கள் அனைத்தும் ஒளி வீசிய போன்று மின்னியது. மின்னித்த இடத்திலெல்லாம் அந்த தீயவைகள் எல்லாம் சிதைந்தது. சிதைந்தது சிதைந்ததுதான். விளைய வைப்பது விலை மதிக்க முடியாத ஒரு சக்தி. அந்த முருகக்கடவுளுடைய ஒவ்வொரு பதிப்பகத்தில் இருக்கின்ற பார்வையினுடைய வெற்றியை தேடி தேடி செல்வோருக்கு கோடி நன்மைகள், தேடி தேடி செல்வோருக்கு கோடி நன்மைகள். அந்த கோடிகளை எப்படி அந்த மாபெரும் தமிழ் முதற் கடவுள் முத்த அழகனிடமிருந்து பெற்று வணங்க வேண்டும், உயர்ந்த உள்ள வேண்டும். மாபெரும் கடவுளிடமிருந்து பெற்று வணங்க வேண்டும், உயர்ந்த எண்ணம் வேண்டும். பெற்று வணங்க வேண்டும், உயர்ந்த எண்ணம் வேண்டும். பெற்று வணங்குவது என்பது எல்லோருடைய பக்தகோடிகளுக்கும் உயர்ந்த எண்ணம் என்பது மிகப்பெரிய சாதனை படைக்கின்ற வீரம். இந்த வீரத்துக்கு அர்த்தத்தை சொல்லி மகிழ்வது என்பது முருகப்பெருமானுடைய வீட்டிற்கும் இடமெல்லாம் பாடல் ஒன்று புதுப்பித்தவே அந்த சித்தாந்தம் வேலை செய்ய ஆரம்பித்தது. முனிவரும் அங்கும் இங்கும் நாலு திசைகளிலும் பார்த்தார். அந்த நாலு திசைகளிலும் இருக்கின்ற ஓவியத்தை எல்லாம் மறைமுகமாக நின்று அவரிடத்தில் பணிந்தார். யார் பணிந்தார்? முனிவர். எப்படி பணிந்தார்? மறைமுகமாக நின்று பணிந்தார். ஏன் மறைமுகமாக நின்று பணிந்தார் என்று சொன்னால் அதில் அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கின்றன.
பார்த்தும் சொல்லும் செயலும் ஒரு பற்றுதலும் ஒரு பக்குவமும் ஒரு பக்தியும் உண்டு என நிரூபிக்கவே அவர் மறைந்து இருந்து அவருடைய முனிவருடைய காட்சியை முருகனுடைய ஆணைப்படி அவர் மறைந்து நின்றார். அந்த மறைந்து நிற்பதற்கு பல காரணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. பல பல அர்த்தங்களை புகுத்தி அதில் ஒரு சாதனை படைப்பாக வந்து சாதாரணமையும் அந்த ஆனால் என்பது அவர் காட்டுகின்ற வழியாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படிங்கிறது அவர் காட்டுகின்ற வழியாக இருக்க வேண்டும். ஆத்திச்சூடியில் இருக்கின்ற ஒவ்வொரு பரம்பொருளுடைய ஒளி நிசப்தத்தை காண்பிக்கிறது, உதாரணத்தை எடுத்துச் சொல்லுகிறது. ஆகா, என்னால் நடந்தது என்று சொல்லவே ஆரம்பிக்கவே சொல்லும் நினைப்பே எடுத்துவிட வேண்டும். ஆனால் அப்படி என்பதை புகுத்திவிட்டால் அவன் அருகில் நின்று பார்க்கும் சில தத்துவங்களை பாடவே அந்த முனிவர் மறைமுகமாக நின்று ஆசீர்வதிக்க ஆணையிட்டார் ஆண்டவன். அந்த முனிவர் தனது அனைத்து அலங்காரத்திலும் இருந்து ஒரு அலங்காரத்தை காண்பிக்க விரும்பினார். முருகனுடைய திருப்பாதத்தை அந்த முனிவர் வணங்கினார். முருகனோ சற்று காத்திரு என்று சொல்வது போன்ற உணர்வு, அந்த உணர்வுகளை ஐக்கியமாக்கி அங்கே ஐக்கியத்தோடு நின்று அவர் ஜபம் செய்து ஆரம்பித்தார். அவர் சயமம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற சுகத்தையும் பலத்தையும் அவர் மனதார கொண்டாட வைத்தார் முருகப்பெருமான். ஒருவனை பிடித்து விட்டது என்று சொன்னால், முருகப்பெருமானுக்கு ஒருத்தருக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால், அவன் எவ்வளவு பெரிய ஒரு காரியங்களாக இருந்தாலும் ஆகா அற்புதம் என்றுதான் அவனுடைய நாவில் வரும். ஆகா அற்புதம் என்றுதான் அவனுடைய நாவில் வரும். ஆகா அற்புதம் என்று நாவில் வந்துவிட்டால் அந்த அற்புதமாகப்பட்டது பகலிலும் இரவிலும் தனது வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆக அற்புதம் என்று வாழ்க்கையில் முதலில் தோல்வி, பிறகு வெற்றி, மனதில் துன்பம், கவலை, நேரென்று நேருண்டு எதிரி எதிரிகள், எதிரிகள் ஏராளம், வழிகள் கிடைத்தும் தடுமாறும், பணம் இருந்தும் புலம்பும், பல புலம்புகளை அனைத்தையும் நீக்க அந்த சித்தாந்தமாகப்பட்டது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
6 மூட்டை பொருள் சொல்லுங்க. நெய் வச்ச நெய் நிரம்பாது.
வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஆஹா அற்புதம் என்று அவன் ஒரு முறைக்கில்ல பல ஆயிரம் முறை அவனை தீட்டுவது போன்ற அந்த வார்த்தைகளை அவன் ஒவ்வொன்றாக தீட்டும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தத்தினுடைய ஒரு வழி கிடைக்க வைக்கும் போது அதில் ஈர்ப்பை கொடுக்கின்ற நம்பிக்கையை விதைக்கின்ற, ஈர்ப்பை கொடுக்கின்ற நம்பிக்கையை விதைக்கின்ற, அந்த நம்பிக்கையை விதைக்கின்ற ஒரு காட்சியை ஒரு பிரம்பால் கொண்டு காட்டுகிறார். அதுதான் தண்டம். அந்த தண்டாயுதத்தினுடைய பிரம்பால் காட்டுகின்ற பொழுது நமக்கு இருக்கின்ற அனைத்து விஷயத்துக்குமே ஆகா அற்புதம் என்று சொன்ன பக்த கோடிகளுக்கு அவருடைய தண்டாயுதத்தால் கொடுக்கப்படுகின்ற ஆசீர்வாதம் தலைமுறைக்கும் வழி நடத்தும். அதை தெரிந்து பணிந்து சொல்லி கேட்டு வணங்கி அபூர்வங்களை காட்டி சில வாய்ப்புகளை தேடி வரும் பொழுது இவன் பிடித்து கொள்வானா, ஏறி நிற்பானா? முனிவர் பார்க்கிறார். பொறுப்பு அனைத்து முருகப்பெருமான் வந்து முனிவரிடத்தில் கொடுத்து விட்டார். பிடித்து நிற்பானா, ஏறி வருவானா? இரண்டுக்கும் அர்த்தம் ஏராளம். பிடித்து நிற்பது என்பது அவன் பழகிக் கொள்ள வேண்டிய விஷயம். எத்தனை எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் பிடித்து நிற்பது என்பது பழகிக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் பிடித்தவைகளை அவர் தருவார் என்று ஏறிக்கொள்வோன் கெட்டிக்காரன். பிடித்தவைகளை அவன் தருவான் என்று ஏறிக்கொள்வோன் கெட்டிக்காரன். இதை சமர்ப்பணமாக ஒவ்வொரு திருவிழா காலத்திலும் இந்த வேலைகள் எல்லா மலைகளிலும் வீற்றிருக்கின்றது. அதைத்தான் மறைந்திருந்து வேலை செய்ய வைக்கிறார் இறைவன் முனிவர்களை, சித்தர்களையும் இந்த சித்தாந்தத்தை நடத்துவதற்குண்டான பல அபிவிருத்திகளையும்.
கொண்டு
துடைக்காத துணி ஓடல.
வா, கொண்டு வா. எப்படி சொல்றாரு முருகக்கடவுள்? என்ன சொல்றான்னு கேளுங்க. அந்த சித்தாந்தத்துல சொல்றாராமா, கொண்டு வா அப்படின்னு சொல்றாராமா. இதை யாரை பார்த்து சொல்றாரு? பக்த கோடிகளை பார்த்து சொல்றாரு முருகப்பெருமான். பக்த கோடிகளை பார்த்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். பக்த கோடிகளோ அவரவருக்கு முடிந்ததை காணிக்கையாகவோ இல்லை காவடியாகவோ எத்தனையோ அவருடைய பிரார்த்தனைகளை நினைச்சு கொண்டு செலுத்துகிறார்கள். நன்றாக உற்று கேளுங்கள். கொண்டு செலுத்த அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், கொண்டு வா அப்படி என்று சொன்னால் பல மடங்கு அதில் நடைப்பயணம், விரத கடைப்பிடிப்பு, வீரத்துக்குண்டான வழி, சமத்துக்குண்டான நெறி, அறத்து அறம் என்பதை துவங்க இதையெல்லாம் பார்த்து கொண்டு வா என்று பக்தர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த சித்தாந்தம் அப்பொழுதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. சித்தர்கள் ஒரு கணிப்பை ஒன்று கொடுத்து அந்த கணிப்பில் இருக்கின்ற சில வாய்ப்புகளை பக்த கோடிகளுக்கு விண்ணப்பமாக எங்கே ஒண்டி வைக்கிறார்கள்? முருகனுடைய திருவடியில் ஒண்டி வைக்கிறார்கள். அதை தைப்பூசமாக இருந்தாலும், மாபெரும் கந்த சஷ்டியாக இருந்தாலும், உத்திரமாக இருந்தாலும், மாத கிருத்திகளாக இருந்தாலும், சஷ்டியாக இருந்தாலும் ஒரே ஒரு முருகப்பெருமானுடைய விரதம். இந்த விரதத்தை செலுத்துபவருக்கு அவர் கொடுக்கின்ற மாபெரும் கட்டளை என்ன என்று சொன்னால், கொண்டு வா. அந்த கொண்டு வா என்கின்ற அர்த்தத்தை எவனொருவன் புத்திசாலித்தனமாக, அறிவாற்றலாக, அன்பாக, பண்பாக, நேசமாக, அறமாக எவனொருவன் அவன் பிடித்து கொண்டு செல்கின்றானோ அவனை கொண்டாட வைக்கிறான். கொண்டு வா என்று சொல்லும் அர்த்தத்தில் அவனை கொண்டாட வைக்கிறார். கொண்டு வா, கொண்டாட வைப்பேன். இதுதான் இந்த வார்த்தையுடைய அர்த்தம். கொண்டு வா, கொண்டாட வைப்பேன். அவர் எதையும் நம்மிடத்தில் இதுதான் வேண்டும் என்று கேட்க மாட்டார்.
நாம் எதை கொடுக்கோம் என்று அவரும் கணிக்க மாட்டார். ஆனால் சித்தர்கள் கணித்துக் கொண்டே இருக்கிறார்கள், ஏங்கும் மனதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், கவலைகளை அகற்றும் வேலையாக பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மரம் செடிகளில் எல்லாம் வீற்றிருக்கிறார்கள். காற்றும் அலையும் ஒளியும் ஓசையும் அந்த கடல் முத்து சிரிப்புகள் செழிப்பென ஓடத் துவங்கியது. அந்த முத்தினுடைய செழிப்பினுடைய ஆற்றலாகப்பட்டது அந்த சித்தாந்தத்துண்டான மிகப்பெரிய சக்தியாக ஒளி வீசுகின்ற காலமாக வந்து இருகை கூப்பி வணங்கிடவே அவருடைய அருள் திருவிழா காட்சி துவங்கும். அந்த அருள் திருவிழா காட்சியிலே கண்ணெல்லாம்
தள்ளி மட்டும் உட்காந்துக்கோங்க. லைட்டாக தள்ளி மட்டும் உட்காந்து, லைட்டாக தள்ளி மட்டும் உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தள்ளி மட்டும் உட்காந்துக்கோங்க.